ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Nangaam Thirumozhi, Paadal 7. பிரபந்தத்தில் இது 540வது பாடல். அன்றின்னாதன சிசுபாலனும் நின்ற நீள்மருதும் எருதும் புள்ளும் வென்றிவேல் வீரர் கஞ்சனும் விழ முன் கொன்றவன் வரில் கூடிடு கூடலே. ஆ.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 4, பாடல் 7. முற்காலத்தில் வெறுக்கக்கூடிய கெட்ட காரியங்களையே செய்து வந்த சிசுபாலனும் வழியிடையே நின்ற பெரிய இரட்டை மருத மரங்களும் 7 ரிஷபங்களும் பகாசுரனும் வெற்றியை விளைக்கவல்ல வேலாயுதமென்ன அதை பிடிக்கத்தக்க மிடுக்கென்ன இவற்றை உடையனான கம்சனும் முடிந்து விழும்படியாக எல்லார் கண்ணெதிரிலும் கொன்றொழித்த கண்ணபிரான் வரக்கூடுமாகில் கூட வேண்டும் கூடல் தெய்வமே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். In yesteryears, the one who had been committing all misdeeds and wrongdoings that are shunned by all, the Sisubalan, and the two Maruda trees that stood on the way, the seven bulls, the Bahasuran, the Kamsa, who held in his hand with pride the spear weapon which is capable of killing any, were all destroyed by killing in front of all people by Lord Krishna. And if he comes to see me, I wish the God of Kudal for that union. Sri Andal Tiruvadigale Charanam.